தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்று புத்தகங்களை விரும்பி வாங்கி வருகிறார்கள். உண்டியலில் சேமித்த பணத்தை கொண்டு மாணவ மாணவிகள் இங்கு வந்து புத்தகங்களை வாங்கிச் சென்றனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போன்று தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகும் என்கிறார் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இன்றைய காலகட்டங்களில் மாணவர்களில் பலர் பள்ளி நேரங்களை தவிர பிற நேரங்களில் சமூக ஊடகங்களுக்கு அடிமையாகிவிட்டனர். செல்போனில் கேம் விளையாடுவது மற்றும் சமூக ஊடகங்களை பார்ப்பது என மாறியுள்ளனர். இது மாணவர்களின் நிகழ்கால நேரத்தை வீணாக்குவதுடன் எதிர்கால சிந்தனை திறனையும் சிதைக்கும், அவருடைய மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். எனவே மாணவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கிய திறமைகளில் ஒன்று புத்தக வாசிப்பு. புத்தகம் வாசிப்பு நன்மைகளை திறப்பதோடு மட்டுமின்றி மகிழ்ச்சியையும் கற்பனையும் வளர்க்கிறது. மாணவர்கள் பல்வேறு எழுத்தாளர்களின் புத்தகங்களை வாசிக்கும் போது வெவ்வேறு வகையான எழுத்து நடைகள் அவர்களுடைய சொல் அகராதி மற்றும் மொழித்திறனை மேம்படுத்த உதவுகிறது. மாணவர்களின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தும் திறனை மேம்படுத்துவதற்கு புத்தக வாசிப்பு உதவுகிறது. வாசிப்பு என்பது மூளைக்கு உடற்பயிற்சி போன்றது. நினைவாற்றலை அதிகப்படுத்துவதற்கும் அதிக கவனம் செலுத்துவதற்கும் உதவக்கூடியது. எதிர்காலத்தில் பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு, திறன்களை வளர்ப்பதற்கு வாசிப்பு உதவும் என்பதால் நாள்தோறும் ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்து செல்கின்றனர். புத்தக வாசிப்பின் அவசியம் குறித்து தெரிந்து கொண்ட சில பள்ளி மாணவ மாணவியர்கள் தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவிற்கு வரும்போது தாங்கள் உண்டியலில் சேமித்த பணத்தை கொண்டு வந்து புத்தகங்களை வாங்கி சென்றனர். மாணவ மாணவியர்கள் கூறுகையில்,
என் பேரு ரக்ஷா, நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே எங்கள் புக்ஸ்லாம் இங்கே நல்லா இருக்கு. இது வந்து நானே சேமிச்சு வச்ச காசை வச்சு வாங்கியிருக்கேன்.
இந்த ஒரு வாரம் லோபா ஸ்கூல்ல இருந்து எங்க மோட்டிவேஷன் பண்ணி அனுப்புனாங்க. இந்த ஒரு வாரமா இந்த உண்டியல்ல பணம் சேர்த்து இந்த புக்கெலாம் நான் வாங்கியிருக்கேன். இந்த புக்கெலாம் வாசிச்சாதான் அறிவுத்திறன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்கூல்ல ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணாங்க. இதனால புத்தக திருவிழாவுக்கு வந்து ஏராளமான புக்கெலாம் நாங்கள் பார்த்தோம். நிறைய புக்கெலாம் வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. நான் எனக்கு பிடிச்ச புக்கு வாங்கினேன். புத்தக திருவிழா வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என் ஸ்கூல்ல இருந்து நிறைய பேர் மோட்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. புக்கு படிச்சா நல்லா அறிவு வளரும். நான் ஒரு வாரம் நான் இந்த உண்டியில காசு சேர்த்து வச்சு இந்த புக்லாம் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
லோபா மெட்ரிகுலேஷன் ஹை ஸ்கூல் ஏர்ல இருந்து வந்திருக்கோம். அந்த ஹையர் கிளாஸ்ல உள்ளவங்க எல்லாருமே உண்டியல் இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்களோட பைசால அவங்களே சேவிங்ஸ் பண்ணி அதுல இருந்து புது புது புக்ஸ் வாங்கி அவங்க ரீட் பண்ணி அவங்க வாழ்க்கையை அவங்களே மாடரேட் பண்றதுக்கு நாங்க ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.